Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளாக ஒரு மீனாக எப்படி வந்து பொரிக்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா முழு மீனாக தான் நான் வந்து கட் பண்ணி வந்து எடுத்திருக்கேன். இது வந்து என்ன மீனுன்னு பார்த்திங்கன்னா பாறை மீன் தான். பாறை மீன்லேயே பார்த்திங்கன்னா இது வந்து பெரிய சைஸ் மீனும் இல்லை, கொஞ்சம் வந்து மீடியமான சைஸில் இருக்க மீன் தான். ஆனால் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். பாறை மீன்னாலே பொதுவாகவே நல்ல ஒரு டேஸ்ட்டான ஒரு மீன். இப்போ நம்ம வந்து எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து வீடியோக்குள்ளே போயிட்டு நம்ம வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நான் இதுக்கு வந்து ஒரு நாலு பாறை மீன் எடுத்திருக்கேன். தலை எதுவுமே நான் வந்து கட் பண்ணலை. நடுவில் இருக்கக்கூடிய அந்த வயிற்று சைடு மட்டும் கட் பண்ணிவிட்டு அந்த குடலெல்லாம் எடுத்துட்டேன். இதில் ரெண்டு சைஸ் பாறை. இது பார்த்திங்கன்னா மஞ்சள் பாறை, லைட்டாக மஞ்சள் கலர் ஷேட் அடிக்கும். இன்னொன்று பார்த்திங்கன்னா லைட்டாக அந்த வெள்ளை கலரில் மாதிரி தான் இருக்கும். இதிலே ரெண்டு மூணு வெரைட்டி உண்டு. இப்போ வந்து எல்லாம் க்ளீன் பண்ணி எல்லாமே எடுத்து வச்சுட்டேன். இப்போ வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து இதில் வந்து உப்பு போட்டுடலாம். உப்பு போட்டுட்டு பார்த்திங்கன்னா இதில் வந்து ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுக்கு பதிலாக இஞ்சினா இஞ்சி மட்டும் இடித்து கூட போட்டுக்கிடலாம். அப்படி இல்லைன்னா பூண்டு போடுறதா இருந்தால் அது கூட போட்டுக்கிடலாம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, அப்புறம் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வத்தல் பொடி. நான் வந்து போடுறது வந்து காஷ்மீரி வத்தல் பொடி தான். நார்மல் வத்தல் பொடி யூஸ் பண்ணுறதா இருந்தால் இதில் பாதி அளவு போட்டாலே போதும். அப்புறம் ஒரு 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 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு பொடி. இதையும் போட்டுட்டு கொஞ்சமாக எண்ணெய், ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் தேங்காய் எண்ணெய், அல்லாட்டு நீங்கள் வந்து யூஸ் பண்ணுற ஆயிலே கூட யூஸ் பண்ணிக்கிடலாம். இதையும் போட்டுட்டு லைட்டாக வந்து தண்ணி மட்டும் தெளிச்சிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிடுங்க. அப்போ தான் அந்த எண்ணெய் போடும்போது நமக்கு வந்து அந்த மசாலா எதுவுமே அதிலே வந்து அப்படியே ஒட்டிகிட்டு இருக்கும். அதுக்காக தான் இப்போ எல்லாமே போட்டு நல்லா வந்து மீனில் வந்து நல்லா வந்து போ தடவிட்டு இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சு நிமிஷம் மட்டும் அப்படியே ஊற வச்சுருங்க. ஊற வச்சு பொரிக்கும் போது இதோடய ரொம்பவே நல்லாயிருக்கும். உங்களுக்கு லெமன் வேணும்னா லெமன் கூட இதில் வந்து அரை லெமன் வந்து புளிஞ்சு ஊற்றிக்கிடலாம். இப்போ வந்து மீனை வந்து பொரிச்சு எடுத்துக்கிடலாம். மீன் வந்து பெருசாக இருக்கிறனால நான் வந்து சீஞ்சட்டிலே நான் வந்து போட்டுட்டேன் எண்ணெயை ஊற்றி. அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து தோசைகளில் கூட கொஞ்சமாக எண்ணெயை ஊற்றி கூட கொஞ்சம் கொஞ்சமாக திருப்பி திருப்பி போட்டு கூட அப்படி கூட பொரிச்சு எடுக்கலாம். அதுவும் நல்லா அதுவும் வரும். ஆனால் அது கொஞ்சம் டைம் ஆகும். இது கொஞ்சம் நம்ம வந்து சீக்கிரமாகவே பொரிச்சு எடுத்துடலாம். இப்போ வந்து பொரிச்சு எல்லாமே எடுத்தாச்சு. எடுத்துகிட்டு லாஸ்ட்டாக பார்த்திங்கன்னா நான் வந்து உள்ளி மட்டும் கட் பண்ணி வச்சுருக்கேன். லெமன் வேணுன்னா லெமன் கூட நம்ம வந்து பாதியாக கட் பண்ணி வச்சிடலாம். சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக அந்த ரெசிபி வந்து நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.